அரளிப்பூ 9 அரளிப்பூ இல்லை 12 அரளிப்பூ இந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு ஒரு நீர் மந்திரம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஜம் ஜம் ஓம் வம் வம் ஓம் லம் வம் ஓம் ஜலவும்பாய் நமக. ஓம் ஜம் ஜம் ஓம் வம் வம் ஓம் லம் வம் ஓம் ஜலவும்பாய் நமக. ஓம் ஜம் ஜம் ஓம் வம் வம் ஓம் லம் வம் ஓம் ஜலவும்பாய் நமக. இது வந்து பஞ்சபூதங்களில் நீருக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிவிட்டு இப்போ யார் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்க, இப்போ உங்கள் கணவனோ மனைவியோ இல்லை பிள்ளைகளோ இல்லை பெற்றவங்களோ இந்த மாதிரி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி அவங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ கணவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மனைவி வேண்டிக்கலாம். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா கணவன் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த முறைகளில் வேண்டிக்கிட்டு பெருமாளுடைய பாதத்தில் கொண்டு போய் நீங்கள் ஊற்றணும். அப்படியே ஒரு தண்ணியோடு சேர்த்து இந்த மலர்களை அவங்க பாதத்தில் படுற மாதிரி ஊற்றிடலாம். இல்லை நின்ற குளத்தில் இருக்கிற மாதிரி இருக்க பெருமாள் கோயில்லையும் நீங்கள் கொண்டு போய் அவருடைய பாதத்தில் படுற மாதிரி ஊற்றலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சயன குளத்தில் இருக்கிற மாதிரி ஊற்றுறதுல தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பான பலன் கிடைக்கும். ஏன்னா பெருமாளுடைய அந்த நாமம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 111 சொல்லுவாங்க. அது ஒரு சில கணக்கு முறைகள்லாம் இருக்குது. 111 24 வரும். அது பார்த்தீங்கன்னா அதனுடைய அடிப்படையில் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 7 சனிக்கிழமை நீங்கள் பண்ணணும். இது வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் பண்ணணும். நல்ல நேரம் பார்த்து பண்ணுங்கள். இல்லை ராகு காலத்தில் பண்ணலாம், இல்லை யமகண்ட நேரத்துலையும் கூட நீங்கள் இதை பண்ணலாம்.